கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய கிறிஸ்துவ மக்கள் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்கன்னா, என் வாழ்க்கையில கர்த்தர் ரொம்ப சோதிக்கிறாரு, என்னால தாங்க முடியாத அளவுக்கு சோதிக்கிறாருன்னு சொல்லி சோதனை யார் மேல சொல்றோம்னா கடவுள் மேல சொல்றோம். ஏன்னா நமக்கு அந்த வசனம் நமக்கு தெரியறதில்லை, நம்ம வேதத்தை தியானிக்கிறதே இல்லை. இல்ல வசனம் சொல்லுது, யாக்கோபு 1:13, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏதாவது வாய் தவறி கடவுள் என்ன சோதிச்சிட்டாரு, கர்த்தர் என்ன ரொம்ப அதிகமாக சோதிச்சிட்டாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம முதல்ல மன்னிப்பு கேட்போம். ஏன்னா வசனம் சொல்றது கர்த்தர் வந்து பொல்லாங்க கொடுத்து சோதிக்கிறதே இல்லையா, அவரை நம்ம டென்ட் பண்றதே இல்லை. இப்போ ஏன் சோதனை வருதுன்னா ரெண்டு இருக்கு. ஒன்று வந்து நம்மளுடைய இச்சைகள் நிமித்தம். நீங்க அதுக்கு பின்னாடி வாசிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இச்சைகள் நிமித்தமா என்ன பண்றோம், சாத்தான் நம்மளை சோதிக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, ஏதாவது ஒரு ஆசை ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை இருக்குன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவான், இந்த பையனுக்கு ஐஃபோன் ஆசையாக இருக்குது, இல்லைனா இந்த பையனுக்கு ஒரு பைக் வாங்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி அவன் என்ன பண்ணுவான்னா அந்த இச்சைக்குள்ளே நடத்திட்டே இருப்பான். உங்களுக்கு வந்து ஐஃபோன் வச்சிருக்கிறவங்களா காமிப்பான், பைக் வச்சிருக்கிறவனா காமிப்பான். உங்களை இச்சையை தூண்டி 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 என்ன பண்ணுவான், உங்களை கடன் வாங்க வச்சிருவான். அப்புறம் என்ன ஆகும், அந்த கடனை கட்டுறதுக்கு நம்மளால முடியாம ஐயோ கடவுளே ஏன் என்ன இப்போ சோதிக்கிறீங்க, ஏன் என்ன சோதனையில மாட்ட வச்சிட்டீங்கன்னு சொல்லி நம்ம யார் மேல குற்றம் சொல்லுவோம், கடவுள் மேல. கடவுள் சொல்லியிருக்காருல்ல, இச்சையா இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இச்சையா இருக்காதுன்னா கடவுள் நமக்கு கொடுத்தது போக எதை மேலேன்னு ஆசைப்படக்கூடாது. நம்ம அதை பண்ணிட்டு கடைசியில் நம்ம யார் மேல குறை சொல்றோம், கடவுள் இன்னைக்கு சொல்றாரு, நீ முதல்ல ஒப்புரவாகு, நீ வந்து என் மேல நீ வந்து பழி போட்டுருதுன்னா தயவு செஞ்சு ஒப்புரவாகுன்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. அப்ப ஏன் வந்து இந்த மாதிரி சோதனைகள்லாம் வருதுன்னா நமக்கு ஒரு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து கடவுள் எப்படி சோதிப்பார்னா நம்மளுடைய விசுவாசம் யார் மேல இருக்குன்னு சோதிப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு திடீர்னு ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வருது, திடீர்னு ஒரு உடம்பு ஒரு நோய் வருது, இல்லைன்னா ஒரு தேவைகள் வருதுன்னா நீங்க என்ன பண்றீங்க, கடன் வாங்குறீங்களா, இல்லை என் மகன் என்கிட்ட போய் ஜெபிக்கிறானா, என்னையே நோக்கி பார்க்கிறானா, இல்லை அதை விட்டுட்டு உலக பிரகாரமாக போய் உலகத்தில் என்ன பண்ணுவாங்க, கிரெடிட் கார்டில் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா வட்டிக்கு வாங்குவாங்க, இல்லைனா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கடன் வாங்குவாங்க. இந்த மாதிரி உலகத்தின் மக்கள் மாதிரி இருக்கிறானா, இல்லை என்கிட்ட ஃபர்ஸ்ட் வரானா? இந்த கடவுள் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பார். உங்களுக்கு தேவைன்னு சொல்லி கடவுளுக்கு ஆல்ரெடி தெரியும். அதை முதல்ல நினைச்சுக்கோங்க. உலகத்தின் தகப்பனை பாருங்களேன், ஸ்கூலுக்கு போகிற பையனுடைய ஒரு ஷூவோ ஒரு பேக்கோ ஒரு ஃபீஸ் கட்டணுமோன்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்கறதுக்கு முன்னாடியே யாருக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய பரம தகப்பனுக்கு நம்ம என்ன வேணும்னு முன்னாடியே தெரியும். அதனால அவர் கொடுக்க வல்லவராக இருக்கணும். நமக்கு என்ன வேணும்னா அந்த விசுவாசம் மட்டும் தான். எங்க அப்பா என்னை பார்த்துக்குவாரு, என் தேவைகளை சந்திப்பார். அந்த ஒரு விசுவாசத்துக்காக தான் தேவன் என்ன பண்றாரு, அந்த சோதனையை வந்து அலோவ் பண்றாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கெட்ட கேரக்டர்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா?
அந்த கேரக்டர்ஸை வந்து கடவுள் நம்மகிட்ட இருந்து வெளியே எடுக்கணும்னா நம்மளை என்ன பண்றாரு, இந்த சோதனையின் பாதையில் நடத்துறாரு. எக்ஸாக்டா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோசே தான். மோசேவை நீங்க பாருங்களேன், மோசேக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கு. அவங்க அம்மா அழகா காப்பாத்துறாங்க, பார்வோனோட அரண்மனையில வளர்றாரு. அந்த 40 வயசுல அவருக்கு ஒரு கோபம் வருது இல்லையா, தன் சகோதரனை அடிக்கிறாங்க இல்லையா, இஸ்ரவேல் மக்களை அடிச்சோன்னா அவருக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. உடனே ஒரே அடியில என்ன பண்றாரு, அந்த எகிப்தனை கொன்று போட்டுறாரு. இல்ல மோசேக்கு அவ்வளவு கோபம் வருது, என் மக்களை நீ அடிக்கலாமா அப்படின்னு ஒரு கோபம் வருது. ஆனா கடவுள் என்ன பண்றாரு, இந்த கோபத்தை எடுக்கணும். இந்த முன் கோபத்தை எடுக்கணும்னா மோசே என்ன பண்றாரு, ஆடு மேய்க்க விடுறாரு. எத்தனை வருஷம்? 40 வருஷம் ஆகுது. 40 வருஷமா ஆடு மேய்க்க வைக்கிறார். எதுக்காகனா அவருடைய கோபங்களை தூக்கறதுக்காக. இல்ல கடவுள் சொல்றாரு, இந்த மாதிரி கோபத்தினால நீ என் மக்களை மீட்க முடியாது, என்னுடைய திட்டத்தின்படி தான் நீ மீட்க முடியும்னு சொல்லிட்டு அவரை வந்து உருவாக்குறதுக்கு என்ன ஆச்சு, 40 வருஷம் ஆச்சு. ஏன்னா மோசே ஈஸியாக விட்டு கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து ராஜா இல்லையா, அவர் ராஜாவா இருக்க வேண்டியது அவருக்கு தெரியும். அவர் எகிப்தின் சர்வத்தையும் கற்றவர் இல்லையா. அதனால அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு தடவையும் யோசிச்சிருப்பார், இப்படி பண்ணலாம், நான் அப்படி பண்ணி மக்களை காப்பாற்றுவேன், இப்படி பண்ணி நான் மக்களை காப்பாற்றுவேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணிருப்பார், யோசிச்சிருப்பார். இது எல்லாத்தையும் வந்து அன்லேர்ன் பண்ணும் இல்லையா. அந்த எகிப்தின் நாலேஜை வெளியே எடுத்துட்டு தேவனுடைய நாலேஜ் கொடுக்கறதுக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆச்சு. ஏன்னா மோசே வந்து ஈல்டே பண்ணியிருக்க மாட்டார், விட்டு கொடுத்துருக்கவே மாட்டார். நம்ம இன்னைக்கு விட்டு கொடுக்குறோமா? நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தேவன் பார்த்துக்கொள்வார், தேவன் சொல்றதை நான் அப்படியே செய்வேன்னு சொல்லி நீங்க விட்டு கொடுக்கும்போது நம்ம 40 வருஷம்லாம் வெயிட் பண்ண தேவையில்லைங்க. கிட்ட வெறும் 40 நாள்ல வந்து கடவுள் அவருடைய திட்டத்தை நம்ம மூலியமா நிறைவேற்றுறார் இல்லையா. நீங்க மோசேவை நீங்க பாருங்களேன், அப்படியே போகுது. 40 வருஷத்துக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நான் மந்தவாயி திக்குனாவுன்னு சொல்றாரு. என்னால முடியாது கடவுளை, என்னால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்ன உடனே கடவுள் என்ன பண்றாரு, இப்பதான்ப்பா நீ ரெடி ஆகிட்ட வா போலான்னு சொல்லிட்டு அவருடைய முன்கோபம் எல்லாம் போயிடுச்சு. அந்த எரிச்சல் கோபம் எல்லாத்தையும் எடுத்துட்டார். இப்ப நீங்க அதுக்கப்புறம் பாருங்களேன், அந்த 80 வயசுல இருந்து 120 வயசு வரைக்கும் அவர் சாகிற வரைக்கும் பாருங்களேன், மோசே மாதிரி ஒரு பேஷண்டான மனுஷன் நீங்க பார்க்கவே முடியாது. கோபமே பட மாட்டார். அந்த இஸ்ரேல் மக்கள் அவ்வளோ பிரச்சனை பண்ணுவாங்க, கல்லெடுத்து அடிப்பாங்க, முறுமுறுப்பாங்க, என்னென்ன வார்த்தைகள்லாம் பேசுவாங்க. ஆனாலும் மோசேக்கு கோபமே வராது. கடவுள் அதை தான் எதிர்பார்த்தார். இதை தான் நான் வந்து எதிர்பார்த்தேன், 40 வயசுல உங்கள்கிட்ட எதிர்பார்த்தேன், அது இல்லை, அதனால தான் உன்னை என்ன பண்றேன், 80 வயசு வரைக்கும் உன்னை என்ன பண்ண புடமிட்டேன். இன்னைக்கும் கடவுள் நம்மகிட்ட அப்படிதான் சொல்றாரு இல்லையா. நம்மளுடைய கெட்ட கேரக்டர்ஸ், தேவையில்லாத அந்த ஷார்ப்பான எட்ஜஸ் எல்லாம் இருக்குல்ல, எப்படி வந்து ஒரு கூழாங்கல்ல வந்து எப்படி எத்தனை வருஷங்களா ஆனதுக்கப்புறம் அந்த கூழாங்கல் சாஃப்ட் ஆகுது இல்லையா, அதே மாதிரி தான் நம்மளும் வந்து ஷார்ப்பான எட்ஜஸாக இருக்கும், மற்றவங்களை குத்தி கிழக்கிற மாதிரி இருக்கிறது. கடவுள் என்ன சொல்றாரு, மழுங்கி போ, மழுங்கி போ இல்லையா, சாஃப்ட் ஆகுன்னு சொல்லி நம்மளை என்ன பண்றாரு கடவுள் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதனால நம்ம விட்டு கொடுப்போம். நம்ம விட்டு கொடுக்காம அப்படியே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் தேவனுக்கு உகந்த பாத்திரமா நம்ம மாறவே மாட்டோம். அதனால வந்து நம்ம ஃபர்ஸ்ட் யாருனால நம்ம சோதிக்கப்படுறோம், சாத்தான் நம்மளை சோதிக்கிறானா இல்லை கடவுள் நம்மளை சோதிக்கிறாரான்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சாத்தான் சோதிக்கிறான்னா நமக்கு வந்து நம்மளுடைய பழைய பாவங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு கடவுள்கிட்ட ஒப்புரவாயிட்டு கடவுளுடைய துணையோடு அதிலிருந்து வெளியே வரணும். ரெண்டாவது வந்து கடவுள் சோதிச்சார்னா கடவுள் நல்லதுக்காக தான் சோதிப்பார், நம்மளை உருவாக்குறதுக்காக சோதிப்பார். அந்த ஒரு விசுவாசம் வேணும். கடவுள்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கும்போது கடவுள் நம்மளை வந்து ஒரு ஏற்ற பாத்திரமா மாற்றி மோசே மாதிரி இந்த உலகத்துல வந்து ஒரு பெரிய அற்புதம் அதிசயம் செய்யறதுக்கு வந்து ஒரு கூட்ட ஜன மக்களை வந்து கடவுளுக்காக எப்படி கானான் தேசத்துக்கு அவர் கூட்டிட்டு வந்தாரோ அதே மாதிரி நம்மளையும் வந்து கூட்டிட்டு போறதுக்கு வந்து கடவுள் நம்மளுக்கு கிருபை செய்வார். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.